உயிரே உயிரே நீதானே, எம் உள்ளம் கவர்ந்த மன்னன் இவன்தானோ. உயிரே உயிரே நீதானே, எம் உள்ளம் கவர்ந்த மன்னன் இவன்தானோ. யாரிடம் சொல்ல என் காதலை தானோ, உன்கரம் பிடிக்கும் நாள் என்ன? உயிரே உயிரே நீதானே, கணபதி தம்பி நீதானே. உன்னுடன் வாழ இங்கு எம் உள்ளம் தவிக்க, வள்ளியின் மனம் புரியவில்லையே சண்முகனுக்கு. உயிரே உயிரே நீதானே, வள்ளியின் மனம் கவர்ந்த கள்வன் சண்முகனே. தனியே தனியே உன் ஞாபகம், என் காதலனை கரம் பிடிக்கும் நாள் எதுவோ. நான் தூது சொல்ல என் மனம் இருக்கு, அதுக்கு பதில் சொல்ல மயில் தூது வரல. மனமே மனமே நீ சொல்லு, மன்னவன் மனதில் நான் வாழ இடம் வேண்டும். உயிரே உயிரே நீதானே, வள்ளியின் மனதில் வாழும் சண்முகநாதா. உயிரே உயிரே நீதானே, எம் உயிரும் உயிரும் நீதானே.